ஜெரோமி லிப்ஸ்டிக் அடிக்கணும்னா என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? அங்கே காட்டுங்க. ஜோவேல்ட வெற்றிக்கான பரிசு. அப்ப என்ன
ஆம்பளை பிள்ளைகளெல்லாம் வேண்டி கடி
ஜோவேல் வந்து ரெண்டாம் இடம்னு சொல்லி எழுதிக்கிட வாழையில நடிகை கொண்டு சொன்னவ என்ன எடுக்கிறதுக்காண்டி இன்றைக்கு ஒரு மேக்கப் காரி ஒரு ஆளை பிடிச்சிருக்கிறோம்.
வாழை.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் ஜெரோமி.
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஜெரோமிக்கு நர்சரியில் என்ன ஜெரோமி கூட நர்சரியில் பொங்கல், அதாவது இன்றைக்கு சரஸ்வதி பூசை அங்கே செய்கிறீங்க மேம்.
பொங்கல்.
அப்போ இன்றைக்கு யூனிஃபார்ம் ஒன்றும் போட வேணாம், அதாவது முழு பாவாடை சட்டை போட்டு கொண்டு வர சொன்னது. அப்போ இன்றைக்கு யூனிஃபார்ம் இல்லை என்ன ஜெரோமிக்கு. ம் அப்போ இன்றைக்கு முழு பாவாடை சட்டை போட சொல்ல அப்போ ஜெரோமிக்கு இன்றைக்கு வித்தியாசமான உடுப்பு, இன்றைக்கு வித்தியாசமான உடுப்பு போடுறோன்னு சொன்னால் இன்றைக்கு ஜெரோமி நேரத்துக்கு கிளம்பிட்டேன். ஜெரோமி ஏ என்னத்துக்கு கிளம்புறீங்க நேரத்துக்கு?
ஜெரோமி சும்மாவே நர்சரி யூனிஃபார்ம் போட்டாலே எனக்கு அது வேணாம், மற்றதை தாங்க உண்டு.
வேணும். ஆ அதுதான்.
அது முண்டைக்கு இப்படி போடைக்குள்ளே ஆளுக்கு எப்படி இருக்கும், ஆளுக்கு ஒரு நல்ல சந்தோஷம்.
ம் சந்தோஷம். நேரத்துக்கு எழும்பிட்டு ஆசிரியர் நம்ம வாங்க குளிப்போம்னு சொல்லி கொண்டு உஷாரா நிற்கிது. மற்ற நேரம் நானும் போய் எழுப்பி அதை எழுப்புனாலும் எழும்பாதாள். இண்டை கண்டு டக்குண்டு ஆள் எழும்பிட்டு உஷாரா நிற்கிது. என்ன அதாவது இந்த உடுப்பு போடணும்னு சொல்லி முழு பாடசட்டை போடணும்னு சொல்லி எல்லாருமே முழு பாடசட்டை தான் போட்டு கொண்டு வர சொன்னாங்க.
ம்
அப்ப சரி என்று சொல்லி
அம்மா ஆம்பளை பிள்ளைகளெல்லாம் வேண்டி கடிக்க வேண்டும்.
ஆஹ் ஆம்பளை பிள்ளையெல்லாம் வேட்டி கட்டி கொண்டு வர சொன்னது, பொம்பளை பிள்ளையெல்லாம் முழு பாடசட்டை நேரமே. அப்போ வடிவா ஜெரோமி இன்றைக்கு நாங்கள் வழிக்கெடுத்து விட போகிறோம் என்ன. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் நாங்கள் ஜெரோமிக்கு தச்ச இது முழு பாட சட்டை இந்த இதான் போட போகிறோம் ஜெரோமி. இதுவும் மற்றது இதான் பிளவுஸ், இது முழு பாட சட்டை இந்த பிளவுஸ் என்ன. அப்போ நாங்கள் ஜெரோமிக்கு வடிவா வலிக்கெடுத்து இன்றைக்கு லிப்ஸ்டிக் எல்லாம் அடித்து ஐப்ரோலாம் அடித்து தலையெல்லாம் வித்தியாசமாக காட்டி இன்றைக்கு நாங்கள் வலிக்கெடுத்த போகிறோம். அதே மாதிரி வீடியோலாம் இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம் என்ன. சரி, அப்போ வலிக்கிறதுக்கு பார்ப்போம்.
ஏ நாங்கள் ஜெரோமிக்கு வேட்டியை கட்டி விட்டா அனுப்பி வேட்டியை கட்டி அனுப்பி விடுவோம்மா.
ஜெரோமிக்கு பாட்டி காட்டுவோமா?
ஆ ஆம்பளை பிள்ளை மேலே கிடக்கும்.
ஆம்பளை பிள்ளைகள் மாதிரி இருக்குமா என்ன?
ம் அதோட
ஆம்பளை பிள்ளையெல்லாம் வேடி கட்டுறேன், பொம்பளை பிள்ளைய பாட வரும்.
ஆ பொம்பளை பிள்ளைகள் பாவாடை போடுறாங்க. சரி, அப்போ நாங்கள் பழக்கிடுவோமா?
ம்
ம் சரிங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஜெரோமிக்கு வந்து முழு பாட்டு போட்டாச்சு என்ன. எப்படி இருக்கு ஜெரோமிக்கு முழு பாட்டு?
சூப்பராக இருக்கு ஆள், சரியான அளவாக இருக்கு.
வடிவா இருக்கு என்ன. ஆனா முதல் தச்சதுக்கு இப்பதான் ஜெரோமிக்கு அளவா இருக்குது என்ன.
ம்
முதல் சின்ன சின்ன ஆளா இருந்தது, இப்பதான் நல்ல வடிவா இருக்கு என்ன. ம் சரி, அப்ப ஜெரோமிக்கு வடிவா இருக்கு. நீ ஜெரோமிக்கு அடுத்தது என்ன வேணும்?
லிப்டிக்.
லிப்டிக்கா? அப்படி ஜெரோமிக்கு முதலாவது மாலை போடுவோம் என்ன.
இந்த லிப்டிக் தான் வேணும்.
பார்த்தீங்கன்னா ஜெராமி போடுறோம் மாலை.
ம்
காட்டுங்க ஜெராமி, காட்டுங்க முன்னுக்கு திரும்புங்க.
ம்
ஜெராமிக்கு நாங்கள் மாலை போடுவோம்.
ம் இந்த மாதிரி வேணுங்க.
இது வித்தியாசமான மாலையாக இருக்குது.
ம்
இது புதுசான மாலை.
ம் ஜெரோமிக்கு நல்ல ஒரு சந்தோஷம் இன்றைக்கு ஆளுக்கு.
ஓ அதுதான்.
இன்றைக்கு நாளையோட முடியுது போல சரஸ்வதி பூசை.
ஓ பாப்போம் ஜெராமி காட்டுங்க. சரி மாலை போட்டாச்சு. என்ன இனி என்ன?
உங்களுக்கு இந்த லிப்டிக் அடிச்சு விடுங்க.
ஆ சரி, இனி காப்பு போடுவோம்.
காப்பு ஊறுபட்ட கடை. ஆமாம், இந்த காப்பு தான் கொஞ்சம் சாமர்த்தியம் விட்டுருக்கேன்.
நான் ஜெராமிட்ட காப்பு இந்த என்ன, அதாவது இந்த காப்பில் வந்து வெல்வெட் மாதிரி கிடக்கு மேலே வடிவா இருக்கு. என்ன எத்தனை கிடக்கு? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து.
ஒன்று
ம் கை காட்டுங்க. ஜெராமிக்கு எந்த மாலை போடுவோம்? இது போடுவோமா இது போடுவோமா?
அம்மா இதான் வேணும், இதான் வேணும், இதான் வேணும்,
கலருக்கு எது போடுவோம்?
எது
இதான் வேணும், இதான் வேணும்.
ஆ இது சரியா இருக்கு. என்ன உடுப்பு கேட்ட கலராக இருக்கு.
சொல்லு சொல்லு.
அப்போ இது வேண்டாம். இனி அடுத்து ஜெரோமிக்கு வந்து நாங்கள் பவுடர் பூசிட்டு தான் ஐப்ரோ அடிக்க போகிறோம். என்ன இந்த பிங்க் பவுடர் பூச போகிறேன். ம் வாங்க.
என்ன பவுடர் இது?
இது வந்து மேக்கப் பண்ணுற பவுடர் தான். என்ன பேருன்னு தெரியல. ரோஸ் பவுடர் இல்லை, அது வேறு.
ஆனால்
இதுவும் அதே மாதிரி ஒரு பவுடர் தான். ஆனால் அந்த ரோஸ் பவுடரை விட இது நல்ல பவுடர்.
இப்போ ஜெரோமிக்கு வேணபடியே நீ ருசாயனிக்கும் பரவாயில்ல என்ன?
ஏ எனக்கு என்னதுக்கு நான் போடுறது இல்லை.
ம்
இது கழுத்தை காட்டுங்க அப்படி.
கழுத்துக்கெல்லாம் வடி வடியும் கீழே அந்த காது பக்கமெல்லாம் அடிக்கும்.
ம்
ம்
உங்களை
ஷோ இதெண்டா ஜெரோமி நல்லா கொடுக்கும்.
வாய்க்கிட்டே இல்லை, வாயை மூடுங்க.
காட்டுங்க. ம்
ம் கண் கண் ஒருக்கா துடைச்சிட்டு அங்கால பக்கம்.
ரைட். நிமிர்ந்து சொல்லிடுங்க அப்படி. ம் சரி, அப்போ பவுடர் பூசியாச்சு. என்ன ஜெரோமிக்கு அடுத்தது என்ன? இது என்ன?
ஐப்ரோ
ஐப்ரோ. எங்க ஐப்ரோ சொல்ல தேவையில்லை, அதுதான்.
அவக்கு சொல்ல தேவை.
என்ன
சரி, இப்போ நாங்கள் ஜெரோமிக்கு வந்து ஐப்ரோ அடிக்க போகிறோம். கண்ணை சுளிக்க சுளிக்கக்கூடாது.
எத்தனை மணிக்கு பண்டைக்கு முடியுமா?
இன்றைக்கு பழமை டைமே முடிஞ்சிடும் பாப்போம்.
பதினொன்றரைக்கா?
சரி, என்ன ஜெராமிக்கு ஆயிடுச்சுருவா.
ம், வடிவாக இருக்கு.
ம் ஜெராமி அடுத்தா என்ன அடிப்பான்?
லிப்டி
லிப்ஸ்டிக். பார்த்தீங்கன்னா இதான் ஜெராமியோட லிப்ஸ்டிக். ஜெராமியோட மேக்கப் பாக்ஸை பார்க்கல, இதான் ஜெராமியோட மேக்கப் பாக்ஸ். என்ன இதுக்கெல்லாம் எல்லாம் வைக்கிறது ஜெரோமிலேயே.
நான் டூ டேஸ் மாட்டேன்.
ஜெரோமிக்கு கியூடெக்ஸும் வேணுமா?
கியூடெக்ஸ் எல்லாம் அடிக்கக்கூடாது.
ம் ஜெரோமி லிப்ஸ்டிக் அடிக்கணும்னா என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? அங்கே காட்டுங்க. ம் ம் இப்படி செய்யுங்க.
கூர் சொண்டு,
சொண்டை வழியில விடுங்க. ம் ஜெரோமிக்கு சொண்டை காணாது, மேல் சொண்டு சின்ன சொண்டு.
சின்ன சொண்டு,
இப்படி எல்லாம் என்ன அடிக்கிறது. அந்த லிப்டிக்கும் நல்ல லிப்டிக் நல்லா நல்லா சிவக்கும்.
அச்சா படுது தானே.
ம் நல்லா சரி இருக்கு பாருங்க.
இது என்ன வாய் மீன் தண்ணி குடிக்கிற மாதிரி.
அதுதான் பாப்பா விடுங்க, சும்மா விடுங்க வாய. ம் சரி காணும் வேணாம்.
ம்,
ஜெரோமிக்கு சொண்டை பெருப்பிக்க போகிறேன் லிப்டிக்கால.
ஆனால் வேலுக்கு இன்றைக்கு நிகழ்ச்சிகள் பெருசாக இல்லை என்ன?
சொண்டுக்கா என்னன்னு தெரியல.
இன்றைக்கு இருக்காது.
கேட்கறது மற்ற வேறங்கள் பாடி பாப்பா
ம், பாப்போம்
சூப்பர் என்ன செய்தேன். ம் சரி, அப்படியே கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க. அப்படியே ஒரு சிவப்பா கொடுத்து விடுவோம் என்ன. ம் காட்டுங்க. ம் ரைட், கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க.
பாப்போம் முகத்தை பாப்போம்
ரைட், வடிவாக இருக்கு என்ன.
பாப்போம் முகத்தை. ம்
சரி, இப்போ ஜெரோமிட்ட மேக்கப் முடிஞ்சுது என்ன. அப்போ நாங்கள் என்ன செய்வோம்? அடுத்ததாக வந்து தலை இழுப்போம் என்ன. சரி, பார்த்தீங்கன்னா ஜெரோமி கியூடெக்ஸும் அடிக்கட்டாமா? அப்போ நான் ஜெரோமிக்கு ஏன் ஆசை ஜெரோமிட்ட ஆசையின் படியே கியூடெக்ஸையும் அடிச்சு விடுவோம் என்ன. ஜெரோமிட்ட கலருக்கு ஏற்ற மாதிரியே கியூடெக்ஸும் கிடாக்கு என்ன, உடுப்புண்ட கலர் மாதிரியே.
ம்,
மாலை இந்த கலர் மாதிரி இருக்கு.
ஓ
எப்படி பிடிச்சிட்டு பார்த்தியால் மாலைன்ற கலர் மாதிரி இருக்கான்.
ம் ரைட், காட்டுங்க ரைட். சரி, அப்போ நாங்கள் என்னென்னா தலையிழுக்கிறதுக்கு ஒரு மேக்கப் காரியம் பிடிச்சிருக்கிறோம். என்ன யோவே ஜெரோமிக்கு தலை இழுக்கிறதுக்காண்டி இன்றைக்கு ஒரு மேக்கப் காரியம் நல்லா பிடிச்சிருக்கிறோம்.
ம்,
அப்போ சரி வாங்க ஜெரோமிக்கு தலை.
சம்பளத்துக்கு பிடிச்சிருங்களோ? இன்றைக்கு நித்திரை வந்தது ஐயாவு உங்களுக்கு? ஆ, சந்தோஷம் என்ன பிள்ளைக்கு?
மற்ற நேரம் தலையிழுக்க வாண்டாலும் ஆள் வராது.
அதுதான் வீட்டை சுற்றி ஓடுமாள்.
அதுதான்.
சரி, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெரோமிக்கு வந்து தலை இழுத்தாச்சு என்ன பாருங்க, இப்படி எடுத்துக்கணும்.
ம்
ஜெரோமி காட்டுங்க பாப்பா. வடி வேற இருக்கு என்ன பிள்ளைக்கு. பின்ன திரும்புங்க பாப்பா, இப்படி கட்டி கிடக்கண்டு. வா, வடி வேற இருக்கு என்ன.
ம்
இப்போ ஜெரோமிக்கு வந்து தலையை முழுத்தாச்சு என்ன பாப்பா. ஜெரோமி முன்னுக்கு காட்டுங்க ஜெரோமி.
எல்லாமே எடுத்தாச்சு என்ன ஜெராமி குட்டிக்கு.
ம் ரைட்.
ம்
அப்போ வடிவா இருக்குது, தலையை முழுத்தாச்சு. அப்போ ஜெரோமி வந்து நர்சரிக்கு ரெடி ஆகிட்டு என்ன ஜெரோமிக்கு நேரம் போயிட்டுது. அப்போ ஜெரோமி நர்சரி போக போதே ஜெரோமி.
ஓ ஆமாம்.
ம் அப்போ பாய் சொல்லுங்க.
ஜெராமி சந்தோஷமா? ஆ பாய் சொல்லுங்க ஜெராமி குட்டி.
இப்போ பாய் சொல்லுங்க ஜெரோமி, பாய் சொல்லுங்க.
பாய்.
Okay bye. Right. வலிக்கிட்டேனே ஜெரோமி. என்ன முன்னுக்கு கொண்டு போறீங்க? முன்னுக்கு என்ன இருக்குது பேக்கில்?
வாழை இல்லை, வாழை இல்லை.
என்னது வாழை இல்லை என்ன டீச்சர் கொண்டு சொன்னவா என்ன? ம் சரியா, அப்போ போயிட்டு வாங்க என்ன. பாய்.
பாய்.
சாப்பிட ஒன்றும் பிள்ளை.
ஆ
ம் சரியா
இதில் பிடிங்க
சரியா.
சரி வேட்டா
ம் பாய்.
எதுக்கு?
சரி பாய். சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெரோமியும் நர்சரி போயிட்டு வந்துட்டேன். ஜெரோமி குட்டி, அப்போ நர்சரி என்ன மாதிரி சந்தோஷமா இருந்ததா போக?
ஓ, ரொம்ப ஹாப்பியாக இருந்தார், ரொம்ப ஹாப்பியாக இருந்தார்.
அப்போண்டே என்னண்டு ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்ததாம் ஆளுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா ஜெரோமிக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்ததாம். அப்போ என்ன மாதிரி ஜெரோமி, அப்போ என்ன நடந்தது அங்கே நர்சரியில்?
நர்சரியில்
ஓ
ம்
அங்கே நர்சரியில் யாருக்கும் கப்பி போட்டு இதுவும் தந்தது, இந்த பென்சிலும் தந்தது.
ம்
நல்லா அவைய நர்சரியில் டான்ஸ் ஆடினாங்க.
ஆ டான்ஸ் ஆடுனதோ?
நர்சரியில் டான்ஸ் ஆடினேன். வேற என்ன செய்தவா டீச்சர்?
அப் அப்போ இந்த சரஸ்வதி பூசைக்கு என்ன செய்வீங்க நீங்கள்? பாட்டு பாடி இருப்பினோம் என்ன?
எங்களுக்கு
பாட்டு பாடி இருப்பினோம். ஃபுல்லாக போய் நான் கற்கண்டு சாப்பிட்டீங்களோ? ஆ
அப்போ பொங்கல் தர இல்லையோ?
பொங்கல் தந்தது.
பொங்கல் தந்தது என்ன?
பொங்கலும் கூட்டி வாழைப்பழம்
ஆ
பொங்கலும் குட்டி வாழைப்பழமும் கொடுத்து ஜெரோமிக்கு.
ம்
அப்போ இதில் என்ன பார்த்தீங்கன்னா யாருக்கோ பர்த்டேயாம். அப்போ ஏதோ கொடுத்து கிடக்கு என்ன? யாருக்கு பர்த்டே?
ஆத்திக்கிட்டு.
ஆர்த்திக்கு பர்த்டேயாம்.
அங்கே பார்த்துக்காங்க.
அப்போ ஜெரோமிக்கு எல்லாருக்குமே கொடுத்து கிடக்கு. அது நர்சரி பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கிறோம் என்ன.
சோட்டிஸும் கொடுத்து பென்சிலும் கொடுத்துருக்கேன். ஆ அப்போ
ம் அப்போ என்னடா ஜெரோமி வந்து என்ன சொன்னது கேட்டால், இதை தான் வந்து வீடியோக்கு காட்ட போதா அம்மா, இதை உடைக்க வேணாம் மேம் வீடியோ காட்ட போடுறேன்றது.
ம்
அப்போ அதான் நாளை அதில் இருக்கு விட்டு கிடக்க என்ன. அப்போ காட்ட போறீங்களா வீடியோக்கு? சரி, அப்போ உடச்சி காட்டுங்க.
ம் அப்போ என்னென்னு உடைச்சி காட்டுங்க பார்ப்போம். அப்போ
ஆ பென்சில் தானே வேணா, வடிவான பென்சிலாக கிடக்கு என்ன வித்தியாசமா என்ன நல்ல கலராக கிடக்கு.
ம் ம்
தொப்பின் பேக் இதுக்கு தானே உடையுங்க.
ஆனால் ஒரு ஒரு பர்த்டேமெண்ட் சொன்னால் கொடுப்பேன் நம்ம.
நோ நர்சரியில் எல்லாருக்கும் கொடுக்குறதோ அந்த பிள்ளைகள் கொடுத்து விடுங்க.
எங்களோட ஜெரோமிட்ட பர்த்டே முடிஞ்சுது தானே,
முடிஞ்சுது.
இல்லாட்டி நாங்களும் மட்டும் செய்யலாம்.
ம்
ஒரு நாள்.
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களா இன்றைக்கு? என்ன சாப்பிட்டீங்க? ஆ என்ன சாப்பிட்டீங்க? உனக்கும் உங்களுக்கு
சரி பார்த்தீங்கன்னா பலகாரமும் பூந்திலட்டும் கொடுத்து கிடக்கு என்ன.
ஆ
சரி எடுக்கணும் விழுந்துரும் என்ன, பூந்திலட்டும் கொடுத்து கிடக்கு.
பலகாரமும் பூந்திலட்டும் கொடுத்துருக்கேன்.
அப்போ ஜெரோமிக்கு என்ன மாதிரி சந்தோஷமா போனதுல? ஓ மேன என் படிப்பு நடந்ததா?
அதான் இவ்வளவு சந்தோஷம்.
அதான இவ்வளோ சந்தோஷம். எல்லாட்டிக்கும் என் அப்போ படிப்பு கோவுக்கு செய்ய சொன்னா என் அம்மா என்ன ஒரு இது
ம் ஆனால் ஆள் எல்லாம் செய்யும், ஆனால் பஞ்சு, ஆனால் எல்லா எழுத்தும் எழுதுவா.
தனக்கா ஒரு குணம் வரணும், அதான் உண்டு. ஆனால் எல்லாம் எழுதுவா, பிரச்சனை இல்லை.
ம்
தனக்கு ஒரு குணம் வந்தால் தான் எல்லாம் செய்யும். உடனே இன்றைக்கு மாளுக்கு நல்ல உண்மையாகவே சந்தோஷம். ஏன்டா வேற உடுப்பும் போட்டுட்டு போனது பார்க்கலாம் நல்ல சந்தோஷம்.
ம் ஆனால் உண்மையில தச்ச உடுப்பு வடிவா இருக்கு என்ன, அடுத்த வருஷமும் பாவிக்கலாம் போல.
என்ன ரோமி வடிவா இருக்கும். ஓ ஏன்டா அந்த இது உடம்பு இல்லை ஆளுக்கு,
உடம்பும் இல்லை, உடம்பும் வைக்காது வார வருஷத்துக்கு இடையில.
அதுதான் வைக்கிற மாதிரி தெரியல.
ம்
ம் சரி அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் என்ன இருக்குன்ட்டு பார்ப்பீங்களே. அப்போ இது என்னன்னு சொன்னால் அதாவது ஜோவேல்ட வெற்றிக்கான பரிசு. அப்போ என்ன வெற்றின்னு பார்ப்பீங்க. அப்போ நாங்கள் ஒரு போன முறை வீடியோவில் சொல்லியிருந்தாங்க ஜோவேலுக்கு வந்து ஓட்டத்தில் ஓடி கால்கையெல்லாம் நோவுன்னு சொல்லி சொன்னாங்க என்ன வீடியோவில்.
ம்
அப்போ அந்த விளையாட்டில் தான் நான் ஓடி ஓட்டத்தில் ரெண்டாம் இடமும் சாக்கோட்டத்தில் மூன்றாவதும் கிடைச்சது. யோவேல் மூன்றாவதாகவும் கிடைச்சது.
மூன்றாவதா?
அப்போ அதுக்கு தான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஜோவேலுக்கு வந்து ப்ரைஸ் கிடைச்சது என்ன.
அது இந்த உடம்போட ஓடி ரெண்டாவதா வாரன்னு சொல்றேன்னா ஒரு சந்தோஷமா தான் இருக்கு.
கட்டித்தனம் தான் உண்மையாக தான். ஓ அதுதான்
ஆனால் உண்மையில நான் ஓடுவேன் கொஞ்சம். அது ஃபர்ஸ்ட்டாக வர வேண்டியது ஒரு சொட்டு மிஸ் ஆயிட்டு.
ஓடுவீங்க என்ன. அதே மிஸ் ஆயினு சொன்னா அந்த இப்படி கட்டி இருந்தது என்ன கயிறு ஒன்று கட்டி இருந்தது.
கயிறு கயிறு
அப்ப அந்த கயிறை ஜோவல் முட்டே இல்லை, முட்டாமல் முன்னுக்கு போய் நின்றுட்டுது என்ன.
போன போன வேகத்துக்கு நான் போயிருந்தேன்னா கயிறு அப்படியே உடைச்சு கொண்டு போயிருப்பேன். இப்போ நான் சரி கயிறு கிட்ட வந்துட்டேன்னு சொல்லி அப்படியே கிட்ட நின்றுட்டேன், கயிறு கிட்ட நின்றுட்டேன்.
ம் ஆ உடாச்சி கொண்டு போன அப்படியே அப்போ அவருக்கு தான் ஃபர்ஸ்டாக கிடைச்சது.
பின்னுக்கு வந்தால் கயிற்று அப்படியே உடைச்சு கொண்டு போயிட்டு.
அப்போ ஜோவலுக்கு அந்த கயிறை உடைக்காத அப்படியே தான் செகண்டாக கிடைச்சது.
ம் மற்றபடி லிமிட் எல்லாம் நல்ல லிமிட் தான் வச்சேன் நான்.
நல்ல லிமிட்ல போன நீங்களோ பார்த்தேன் நான்.
ஆனால் நான் ஓட்டத்தில் போயிருக்கே ஒருத்தனை சொல்லிட்டு தான் போனேன், மச்சான் நான் ஓடுனேன் நீ பார்த்தது இல்லை தானே, இன்றைக்கு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பர்ஸ் போன எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் சும்மா இறங்குனது.
ம் அதுதான்.
இறங்கி அதே மாதிரி ஓடுனது. ஆனால் எனக்கே சந்தோஷம், கன வருஷத்துக்கு அப்புறம் ஓடுனது ஒரு சந்தோஷமா இருக்கு.
ம் அதோட உங்களுக்கு ப்ரைஸும் தந்திருக்கு நம்ம நாவே பார்க்க போனால் ப்ரைஸும் கிடைச்சிருக்கு.
ம்
அப்போ ஜோவேலுக்கு என்ன ப்ரைஸ் வந்தன்றதை நாங்கள் உங்களுக்கும் காட்டுறோம் என்ன.
ஓ ம்
பார்த்தீங்கன்னா இதுலையும் வந்து ஜோவேலில் பேர் அடித்து கிடைச்சிருக்கு சாக்கோட்டா மூன்றாம் இடம்னு சொல்லி என்ன.
ம்
அப்போ இதெல்லாம் கிடாக்கு என்ன சாக்கோட்டத்துக்கு கிடைச்சிருக்குன்னு பார்ப்போம்.
சாக்கோட்டம்.
ஆனால் டோர்ச் லைட் ஒன்று கொடுத்துருக்கேன் நம்ம என்ன.
ம்
அதாவது டோர்ச் லைட்டும் ரெண்டு, ஒரு பரிசுக்கு ரெண்டு கிடாக்கு. டோர்ச் லைட்டும் டிபன் பாக்ஸ். ஏ நீங்கள் நர்சரி கொண்டு போவோம்.
நர்சரி கொண்டு போகிறது.
ஆனால் ஜெரோமிக்கு என்றாலும் உதவும் தானே.
ஜெரோமிக்கு உதவும். அப்போ ரெண்டுமே உண்மையாகவே பிரியோசனமான ஒரு பொருள் தானே என்ன?
உண்மையிலே தந்த ஒரு பிரியோசனமான விஷயம்.
பிரியோசனம். ம்
அதோட இப்போ டோர்ச் லைட்டை விலையை பார்த்தீங்கன்னு சொன்னாலே இதில் ஆயிரத்தி நூறுரூவா அடிச்சிருக்கணும்.
ஆயிரத்தி நூறுரூவா அடிச்சிருக்குது.
அப் நாங்களும் ஒரு கடைக்கு போய்க்குள்ளே வந்து இந்த பாக்ஸை நாங்கள் விலை கட்ட நாங்கள் டிஃபன் பாக்ஸ் வந்து ஏதோ அறுநூற்றம்பது ரூபா ஏதோ சொல்லினோமே நான்
ஓ அறுநூற்றம்பது ரூபா சொன்னது எப்படி ஒரு அஞ்சூறு குறைச்சி ஒரு அஞ்சூறுவானாலும் போடுவீங்க நம்ம.
அஞ்சூறுரூவா என்றாலும் போடுவேன்.
ஆ ம் அப்போ இது வந்து சாக்கோட்டத்துக்கான <laughs> ஜோலி கிடைச்சதான ஒரு பரிசு என்ன.
இதுவும் ரெண்டு பிரியோசனமானது தாங்க அப்படி. ஓ அதுதான்.
அப்போ எப்படிங்க அடுத்தது வந்து ஜோவல் வந்து வந்து ஓட்டம் ஓட்டத்தில் வந்து ரெண்டாவதாக கிடைச்சது பாருங்க.
ம்
இதுலேயும் வந்து ஜோவேல் வந்து ரெண்டாம் இடம்னு சொல்லி எழுதி கிடக்கு ஓட்டம்னு சொல்லி. அப்போ அதுவும் வந்து கிடைச்சிருக்கு பாருங்க. நல்ல அழகிய குடை.
மழை காலம் தானே.
ஆனால் உண்மையாகவே எங்களோட மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி பிரியோசனமாக உண்டு அமைஞ்சிட்டு எங்களோட குடையும் பழுதாகவும் போயிட்டு தானே.
ம்
அப்போ குடை கிடைச்சது. அப்போ இதுவும் வந்து உண்மையாகவே நல்ல ஒரு பிரியோசனமே நான் எங்களுக்கு.
அப்போ நீ மழை வந்தாலும் ரொசானியை கடைக்கு அனுப்பி விடலாம், போயிட்டு வாங்கன்னு சொன்னான்.
ஓ புது குடை தானே பிடிச்சி கொண்டு போ.
புது குடை தானே, முதல் குடை இல்லை என்ற ஒரு சாட்டம் உண்டு.
குடை இல்லையே நல்லா இருக்கு பழுதா போயிடுச்சு.
ம் ஆனால் போகிறேன்னா அந்த புதுசாக இருக்கணும், எங்கேயும் போகிறேன்டாலும்.
அப் அதுதான். அப்போ உண்மையாக குடையும் நல்ல ஒரு பிரியோசனமே என்ன. குடையும் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அடிச்சிருக்கு விலை.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா
ம் அப்போ எவ்வளவோ தெரியாது. அடுத்தது வந்து ஒரு பெரிய ஒரு பரிசு தண்ணி போத்தல் என்ன.
பெரிய ஒரு பரி.
இதுவும் நல்ல வடிவான இருக்கு தண்ணி போத்தல்.
ஆ கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் வரும் என்ன?
இது ஒரு லிட்டர் வரும் போல அங்கடாக்க ஒன்றும் அடிக்கே இல்லை.
அதில் அடிச்சிருக்கோ இல்லை?
ஆனால் ஒரு லிட்டர் கிட்ட வரும். அப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு தண்ணி போத்தல்.
ம்
இது ஜோவேலுக்கு வந்த பரிசு முழுக்க எல்லாமே நல்ல ஒரு பிரியோசனமான பரிசு தானே என்ன
உண்மையில் அவியலும் நல்லா செலக்ட் பண்ணி உண்மையில் ஒரு பிரியோசனமான பரிசை தான் எனக்கு தந்திருக்கணும்.
தந்திருக்கணும்.
ஆனால் உண்மையிலே நான் நினச்சேன் சும்மா அந்த சின்ன சாம்பியன் கப் கிடைக்குமென்று சொல்லி. ஆனால் அதெல்லாம் உண்மையில் நல்லமான, அதை விட இது கொஞ்சம் பிரியோசனம்.
இது எங்களுக்கு பாவிக்கக்கூடிய நாங்கள் வளமைக்கு இதை பாவிச்சு கொண்டு இருக்கலாம் நல்லது உண்மையாகவே.
இதை நாங்கள் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ப்ரைஸ் எல்லாம் பாவிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ தான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
ம் இல்லை, அதோட நாங்கள் ஒரு ஆளுக்கு நாங்கள் பரிசாக கொடுக்கக்குள்ளே வந்து இந்த ஷோகேஸுக்குள்ளே வைக்கிற மாதிரி கொடுக்கக்கூடாது.
கொடுக்கக்கூடாதா?
உடனே எடுத்து வழியில் பாவிக்கக்கூடிய மாதிரி இருந்தால் தான் எடுக்கக்குள்ளே அவைகளுக்கும் ஒரு ஞாபகம் வரும். அவை பாவிக்கக்கூடிய பரிசாக கொடுக்கணும்.
ம் கொடுக்கணும்.
இப்போ அதே மாதிரி தான் நினைச்சு உண்மையிலே எனக்கு தந்திருக்கணும்.
ம்
உண்மையிலே நன்றி.
ஆமாண்ணே. அப்போ பார்த்தீங்கன்னா இதான் ஜோவேல்ட பரிசு.
ம்
அப்போ நல்ல ஒரு பரிசு என்ன ஜோவேல் எல்லாமே
அப் ஓ பரவாயில்ல. இப்போ கிட்டத்தட்ட எல்லாம் பார்க்கக்குள்ளே எப்படியும் ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரத்துக்கிட்ட வரும்.
வரும் பெறுமதி ஏன்னா. அப்போ உங்களுக்கு ஓடினதுல நட்டம் இல்லை,
ம் இது என்னடா இது,
ஓடினதுல நட்டம் இல்லை.
ஓடி கை காலில் நொந்ததில் நட்டம் இல்லை தான்.
ஆனா ஓடிட்டு வந்த ஆளுக்கு என்ன காரணம் என்ன யோவே?
ஓடிச்சு வரைக்குள்ளே பயங்கர நோ.
ஓ
அப்புறம் அடுத்த நாள் விடிய எலும்பு எல்லாமே போயிட்டு
ம் ஏண்டா அந்த கரனால ஓடையில தானே டச்சில் இல்லை தானே. அப்போ ஆளுக்கு காரணம்.
சும்மா தொடகடை எல்லாம் பயங்கர வலி.
ம் சரி. அப்ப யோவேல்
ஆனால் இப்போ இப்போ பரிசு தந்தபடியாக இப்போ அடுத்த வருஷம் வச்சாலும் போய் விளையாடலாம் போல.
ஓ பின்ன என்ன முதல்ல வருவீங்க
ஆ ம் முதல்ல ட்ரை பண்ணணும்.
ட்ரை பண்ணணும் வேணா.
ம்
ம் சரி. அப்போ பார்த்தீங்கன்னா இதான் வந்து ஜோவேல்ட வெற்றிக்கான பரிசு என்ன.
ம் அதுவும் நேற்று கொண்டு வந்தோன்னா ஜெரோமி சொல்லிட்டு, அப்பா உங்களோட சாப்பாடு டிஷ்ஷையும் உங்களோட தண்ணி போத்தலையும் நான் நர்சரி கொண்டு போகிறேன் அப்படின்ட்டு.
ஆ தண்ணி போத்தலே தான் கொண்டு ம்
சாப்பாடு is okay, ஆனால் தண்ணி போத்தெல்லாம் பெருசு இப்போதைக்கு தேவைப்படாது.
பெருசு. ஜெரோமிக்கு ஜெரோமிக்கு வந்து தண்ணியை நாங்கள் ஊற்றி கொடுத்தாலும் ஜெரோமி அப்படி என்ன சரி போயிட்டு அப்படியே கொண்டு வரும்.
ம்
குடிக்கிறது சரியான குறைவு. அப்போ ஜெரோமிக்கு இது வந்து பெரிய போத்தல் பிறகு வாரசம் பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்கலாம் என்ன, இந்த பழுதா போகிற சாமான இல்லை தானே, இதெல்லாம் வச்சு பாவிக்கலாம்.
பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்கலாம். ம் ஆனால் உண்மையிலே முக்கியமாக சொல்ல போனால் உண்மையிலே தந்த பரிசு கஷ்டப்பட்டதுக்கு நல்ல ஒரு பரிசு தந்திருக்கணும்.
உண்மையாகவே நல்ல ஒரு பரிசு உண்மையாக தானோ.
ம்
நானும் நினைக்கிறேன் நான் இப்படி கொடுப்பேன், ஒரு வேளை பிஸ்கெட்டை தான் கொடுத்து முடியுமோ தெரியும். கூடுதலாக அப்படித்தான் நடக்கிறது.
அதோட ஒரு ஒரு விளையாட்டுக்கும் ரெண்டு ரெண்டு பரிசு எல்லாம் கொடுத்துருக்கணும்.
ரெண்டு ரெண்டு பரிசு வச்சிருக்கிறோமோ. ம் சரி. அப்போ உண்மையாகவே ஜோவேலும் ஓடி நல்ல பரிசும் கிடைச்சிருக்கு. அதே போல் ஜெரோமின்ற அண்ணன் சரி விழாவும் நல்ல மாதிரி முடிஞ்சது. என்ன ஜெரோமி, சந்தோஷமா பிள்ளைக்கு? ம் சரி, ஓகே. அப்போ நாங்களும் இதில் எங்களோட வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம் என்ன.
ம்
சரி, அப்போ எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.